Subin's life.
யாருப்பா அது பாத்திரத்தை போட்டு டம்மு டம்முன்னு உடைக்கிறது?
இவளுகளுக்கெல்லாம் ஆக்கி போட வீட்டுல நான் தான் வேலைக்காரி ஒருத்தி இருக்கேன்ல. அப்படி இருக்கும்போது எட்டு மணிக்கு எந்திரிச்சு வருவாளுக, பத்து மணிக்கு கூட வருவாளுக.
அம்மா சத்தம் மாதிரி கேக்குது.
ஏன்னா என் மகன் மகாராணியில கட்டி கூட்டிட்டு வந்திருக்கியா? அப்படி இருக்கும்போது நான் தான் வேலை பார்த்தாகணும், வேற யாரு பாப்பா?
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, நேராச்சு பாரு, கொஞ்சம் எந்திரிச்சுக்கோ.
ஏங்க சும்மா இருங்கங்க. நைட்டெல்லாம் பிள்ளை அழுதுகிட்டே இருந்தியாம், தூங்கவே இல்லை, தலைலாம் வலிக்குது. கொஞ்ச நேரம் தூங்க விடுங்க, நான் அப்புறம் எந்திரிச்சுக்கிறேன்.
சின்ன பொண்ணு, சமயக்கட்டுல கடந்து எங்க அம்மா கத்திக்கிட்டு இருக்காங்க. சின்ன பொண்ணு, கொஞ்சம் எந்திரி சின்ன பொண்ணு.
இப்ப என்னவா உங்க அம்மாக்கு? சும்மா கிடக்க முடியாதாமா?
சின்ன பொண்ணு, கொஞ்சம் கூட மாட வேலை எதுவும் பார்த்து கொடுத்துட்டு வா சின்ன பொண்ணு.
ஏங்க நானும் மனுஷி தானேங்க, நைட்டெல்லாம் தூங்கவே இல்லைங்க, உங்களுக்கும் தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது நீங்களும் இப்படி இறக்கமே இல்லாம பேசுறீங்க.
தெரியும் சின்ன பொண்ணு. சரி, அவங்க கத்திக்கிட்டே இருக்காங்க பாரு, கொஞ்ச நேரம் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உடனே வந்து படுத்துக்கோ. நான் தலையெல்லாம் அமுக்கி விடுறேன்.
நீங்க ஒன்றும் அமைக்கி விட தேவையில்ல, நான் பாத்துக்கிறேன். சீ, உங்களை வேணும் வேணும்னு கட்டிட்டு வந்ததுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். இப்ப எதுக்கு அந்த காலங்காத்தால கடந்து பாத்திரத்தை டொம்மு டொம்முன்னு உருட்டிக்கிட்டே இருக்கீங்க?
எதும்மா காலங்காத்தால மணி எட்டு ஆகுதுமா.
அதுக்கு என்ன செய்ய முடியும்? நைட்டெல்லாம் நாங்க தூங்கவே இல்லை ரெண்டு பேருமே, பிள்ளை அழுதுகிட்டே கிடந்தியான்.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் பிள்ளையே பெத்து வளர்க்கல, எங்க கிட்ட வந்து கதை சொல்லு. உன் கதையெல்லாம் கேட்கறதுக்கு தானே இந்த இளிச்சவாயி இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அந்த காலத்துல தோல்ல ஒரு பிள்ளை வயித்துல ஒரு பிள்ளைன்னு வச்சுக்கிட்டே தான் வீட்டு வேலை அத்தனையும் பார்த்திருக்கேன். வீட்டு வேலை மட்டும் இல்ல, தோட்டத்து வேலையும் பார்த்தேன். மணி அஞ்சரைக்கான தாண்டிட்டா போதும், ஐயோ நம்ம மாமியார் என்ன சொல்லுவாங்களோன்னு பதறி பதறி கிடப்பேன். அவ்வளவு வேலையும் பார்த்துட்டு மாமியாருக்கு பயந்து போய் கிடந்தோம். ஆனா நீங்க இப்படி ஒன்பது மணிக்கு நீட்டி நெளிச்சு எந்திரிச்சு வந்துட்டு எதுக்கு பாத்திரத்தை உருட்டுறீங்கன்னு கேட்டுக்கிட்டு நிக்கிறேன்.
ஏன் உடம்பு வலி எனக்கு தான் தெரியும், உங்களுக்கு என்ன ஈஸியா சொல்லிடுவீங்க.
நல்லத பொள்ளத திங்கணும், வாய்க்கு ருசி அங்க கிடைக்கிறத திம்போமா, எங்க இன்னைக்கு இங்க ஆர்டர் பண்ணி திம்போமா, எங்க இது வாங்கி தாங்கங்க இப்படின்னு வாய்க்கு வக்கனையா கேட்டு விழுங்குற. அங்க இங்க நல்லது போலவே ஆக்கி போடுவாங்க. அவங்க என்னென்னத்தை போட்டு அனுப்பி விடுறாங்களோ அப்ப உடம்புக்கு முடியாம தான் ஆகும். மாசமானவ பிள்ளை பெத்தவ அவ என்ன சாப்பிடுவாளோ அதையா நீ சாப்பிடுற? அதுல ஒண்ணு சாப்பிடுறேன்னு சொல்லு, சாப்பிடுறது எல்லாம் ஒண்ணுத்துக்கு ஆகாதது. அவன் என்கிட்ட சொன்னா, எம்மா விடுமா, அவளுக்கு எது வேணுமோ சாப்பிட்டுட்டு போட்டும், விடுமா, நீ கண்டுக்காதம்மா அப்படின்றியா. அப்ப உடம்புக்கு முடியாம தான் ஆகும்.
மா என்னாச்சுமா?
பாத்திரத்தை கழுவி உன் பொண்டாட்டி தூக்கத்தை கெடுத்துட்ட, நான் தூக்கத்தை இங்க வந்து ஆடிக்கிட்டு திரியிறா.
என்ன சின்ன பொண்ணு?
என்ன
மா நைட்டெல்லாம் அவ தூங்கவே இல்லைம்மா, பாவம் பிள்ளை அழுதுகிட்டே இருந்தாம்மா, தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தா.
நானா பிள்ளையே பெக்கலைலப்பா, என்கிட்ட வந்து கதை சொல்லு. நீ எல்லாம் நைட் அழுகவே மாட்ட, உன் தங்கச்சியும் நைட் அழுகவே மாட்டா, நானும் உங்க ஐயனும் ஜம்முன்னு தூங்குவோம்ல.
அதுக்கு இல்லம்மா.
எனக்கு வயசு சின்ன வயசு இல்லப்பா, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கு உங்களுக்கு.
மா நீ டென்ஷன் ஆகாதம்மா, நீ விடு, அவ எல்லாத்தையும் பாத்துக்குவா. நீ போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு, இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டே இல்ல, போ ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் படு. டீ காஃபி எதுவும் போட்டு கொடுக்க சொல்லவா? அவ போட்டு கொடுப்பா, நீ போய் படு.
என்னமோ வேலையை பார்த்தா சரி, எனக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வர சொல்லு.
காப்பி தானே போடணும், அவ்வளவுதானே. இந்த இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி காப்பி எல்லாம் போட்டு அஞ்சே நிமிஷத்துக்கு உனக்கு ரூமுக்கு கொண்டு வந்துருவா பாரு. அவளுக்கு இதெல்லாம் ஜுஜுப்பி வேலைமா. சின்ன பொண்ணு.
ஜுஜுப்பி வேலையா? அப்ப இருக்கிற பாத்திரத்தெல்லாம் கழுவி உங்க அம்மைக்கு ஒரு காப்பி எனக்கு ஒரு டீ போட்டு கொண்டு வாங்க ரூமுக்கு. நான் போய் பிள்ளை கூட இருக்கேன். ஞாபகம் இருக்குல்ல? அஞ்சே நிமிஷம் தான் டைம்.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி.